எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உரைநடை உலகம். இது என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா, இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் எழுதியிருக்கிறது? மா சு அண்ணாமலை அவர் எழுதிய ஒரு கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு. நுழையும் முன், இந்திய தேசிய இராணுவம் இந்திய விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பின் தூண்களாக திகழ்ந்தவர்கள் நம் தமிழர்கள். விடுதலை போராட்டத்தை ஒளி மங்காமல் பாதுகாத்தவர்களுள் ஒருவரான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடன் இணைந்து இந்திய தேசிய இராணுவ படையில் போராடிய தமிழர்களின் பங்கு வியந்து போற்றத்தக்கது. அதாவது ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்த காலத்தில் நம்ம நாட்டின் விடுதலைக்காக போராடப்பட்ட அந்த இராணுவ அமைப்பு தான், அதனுடைய பேர் இந்திய தேசிய இராணுவம். அதில் அதை பற்றி பேசினாலே அதை உருவாக்கி ரொம்ப பாதுகாத்து வளர்த்தவர்கள் ஒருவரான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பங்கு வந்து மறக்க முடியாத ஒன்று. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகலாமா? இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் நாள் ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரணடைந்தன. இப்படையில் இந்திய வீரர்களும் இருந்தனர். சரணடைந்த அவ்வீரர்களை கொண்டு ஜப்பானியர்கள் மோகன் சிங் என்பவரின் தலைமையில் இந்திய தேசிய இராணுவம் ஐ என் ஏ என்ற படையை உருவாக்கினர். இந்திய தேசிய இராணுவத்திற்கு மக்கள் ஆதரவு பெருகியது. அக்காலகட்டத்தில் தமிழகத்திலிருந்து மலேயா, பர்மா போன்ற நாடுகளுக்கு பிழைப்பிற்காக சென்ற தமிழர் பலர் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தனர். இந்திய தேசிய இராணுவத்தில் பல பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டன. அதில் ஒன்றுதான் ஒற்றர் படை. ஜப்பானியர்கள் ஒற்றர் படையில் இருந்த வீரர்களை இந்தியாவிலுள்ள ஆங்கிலேய இராணுவத்தை பற்றி ஒற்றறிய நீர்மூழ்கி கப்பல் மூலம் கேரளாவிற்கும் குஜராத்திற்கும் அனுப்பினர். சிலரை தரை வழியில் பர்மா காடுகள் வழியாக இந்தியாவிற்கு அனுப்பினர். இந்திய இராணுவம் அவர்களை கைது செய்து சென்னை சிறைக்கு அனுப்பியது. பலருக்கு மரண தண்டனை அளித்தது. இந்த இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் நாள் ஆங்கிலேய படைகள் என்ன செய்து மலேசியாவில் ஜப்பானியர் படைகள்கிட்ட சரணடைந்துடுச்சு. அப்போ அந்த ஜப்பானியர் படையில் இந்திய வீரர்களும் இருக்கிறாங்க. சரணடைந்த அந்த வீரர்களை கொண்டு ஜப்பானியர்கள் என்ன செய்கிறாங்க, மோகன் சிங் என்பவரின் தலைமையில் இந்திய தேசிய இராணுவம் என்ற படையை உருவாக்குகிறார்கள். அந்த தேசிய இராணுவத்திற்கு மக்களுடைய ஆதரவு ரொம்பவே அதிகமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. மலேயா, பர்மா போன்ற நாடுகளுக்கு பிழைக்கிறதுக்காக போன தமிழர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த இராணுவத்தில் சேர்றாங்க.
இதில் நிறைய பிரி பிரிவுகள்லாம் இருந்தது. அதில் ஒன்று தான் ஒற்றர் படை. அந்த ஜப்பானியர்களுடைய ஒற்றர் படையில் இருந்த வீரர்களை இந்தியாவில் உள்ள ஆங்கிலேய இராணுவத்தை பற்றி ஒற்றறிய நீர்மூழ்கி கப்பல் மூலம் கேரளாவிற்கும் குஜராத்துக்கும் அனுப்புகிறாங்க. யாரு? அவங்க ஜப்பானியர்கள். அப்படி அனுப்பும்போது சிலரை தர வழியாக அனுப்புகிறாங்க, பர்மா காடுகள் வழியாக இந்தியாவிற்கு அனுப்புகிறாங்க. இந்திய இராணுவம் வந்து அவர்களை ஒற்றர்கள்னு கண்டுபிடிச்சி என்ன செய்கிறாங்களாம், கைது செஞ்சு சென்னையில் இருக்கக்கூடிய சிறைக்கு அனுப்புது. பலருக்கு மரண தண்டனையும் கொடுத்துதான் ஆங்கிலேய அரசு. அடுத்தது பார்க்கலாமா? தூண்களாக திகழ்ந்தவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய இராணுவத்தின் பொறுப்பை ஏற்க தொன்னூற்றி ஒரு நாள்கள் நீர்மூழ்கி கப்பலில் பயணம் செய்து ஜெர்மனியிலிருந்து சிங்கப்பூர் வந்தடைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் நாள் பதவியேற்றார். அவர் உரையாற்றிய மாபெரும் கூட்டத்தில் டெல்லி நோக்கி செல்லுங்கள், டெல்லி சலோ என போர் முழக்கம் செய்தார். இவரின் வேண்டுகோள் அனைவரது மனத்திலும் பசுமரத்தாணி போல் பதிந்தது. நேதாஜி தலைமையில் இருந்த இந்திய தேசிய இராணுவப்படை பிரித்தானிய அரசை எதிர்த்தது. அப்போது தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலுச்சேர்த்த பெருமைக்கு உரியவர் பசும் பொன் முத்துராமலிங்கனார். இந்திய தேசிய இராணுவப்படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். இந்த தூண்களாக திகழ்ந்தவர்கள் இந்த பத்தியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த தேசிய இராணுவத்தோட பொறுப்பை ஏற்பதற்காக தொன்னூற்றி ஒரு நாள் நீர்மூழ்கி கப்பல்ல வந்து பயணம் செய்து ஜெர்மனியிலிருந்து சிங்கப்பூருக்கு வராரு. யாரு? நேதாஜி சப் சுபாஷ் சந்திரபோஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் நாள் பதவியும் ஏற்றுக்கிறார், அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். அப்போது அவர் உரையாற்றுகிறார். அந்த உரையாற்றிய கூட்டத்தை, அந்த உரையில தான் என்ன சொல்றாரு, பெரிய கூட்டம் அது, அதுல உரையாற்றும் போது தான் என்ன சொல்றாருன்னா, டெல்லி நோக்கி செல்லுங்கள், டெல்லி சலோ அப்படின்னு போர் முழக்கம் செய்கிறாராம். இந்த வேண்டுகோள் வந்து மக்களுடைய எல்லாருடைய மனசிலும் பசுமரத்தாணி போல பதிந்து விட்டது. அது அதுக்கப்புறம் நேதாஜி தலைமையில இருந்த இந்திய தேசிய இராணுவப்படை பிரிட்டானிய அரசை வந்து எதிர்த்து போராடுது. அப்போ தமிழகத்திலிருந்து பெரிய படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு ஆள் அனுப்புறாங்க இல்லையா, அப்படி அதுக்கு வலிமை சேர்த்த பெருமைக்குரியவர் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்கனார் அவர் தான். அப்போ வந்து இந்திய தேசிய இராணுவப்படை தலைவராக இருந்தவர் தில்லான் அப்படிங்கிறவர். அவர் என்ன சொல்றாரு, இந்த தேசிய இராணுவத்தின் இந்திய தேசிய இராணுவத்தோட இதயமும் ஆத்மாவும் யாருன்னா தமிழர்கள் தான். அவ்வளவு இதயமும் ஆத்மாவுமாக இருந்து போராடியவர்கள்னு தமிழர்கள் தான்னு அவர் சொல்றார். அது மிகவும் சிறப்பு. அந்த மேல கட்டத்துல பாருங்க, நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடி பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறார்னா பசும்பொன் முத்துராமலிங்கனார் அவர் சொல்லியிருக்கிறார். நேதாஜி திருப்பியும் தான் பிறப்பதாக இருந்தால் தமிழ்நாட்டில் தான் பிறக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு கட்டத்தில் பாருங்க, தெரியுமான்னு கொடுத்துருக்காங்க. வான்படை பிரிவு. இந்திய தேசிய இராணுவத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து வீரர்கள் நேதாஜியால் தேர்வு செய்யப்பட்டு வான்படை தாக்குதலுக்கான சிறப்பு பயிற்சி பெறுவதற்காக ஜப்பானில் உள்ள இம்பீரியல் மிலிட்டரி அகாடமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த நாற்பத்தைந்து பேர் கொண்ட பயிற்சி பிரிவின் பெயர்தான் டோக்கியோ கேடட்ஸ். போர் சூழலுக்கு நடுவில் இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் டோக்கியோ செல்வது ஒரு சவாலாக இருந்தது. பர்மாவிலிருந்து காட்டு வழியாக பயணம் செய்து சயாம் மரண ரயில் பாதையை கடந்து அங்கிருந்து படகு வழியாக தப்பிச் சென்று பழைய கப்பல் ஒன்றில் ஏறி சீரும் அலைகளில் சிக்கி தவித்து முடிவில் ஜப்பானின் கியூசு தீவை அடைந்தனர். அந்த தீவு கடற்படையின் வசம் இருந்தது. காலை மணி காலை ஐந்து மணிக்கு எழுந்து மூன்று கல் தூரம் ஓட வேண்டும். அப்போது குளிர் சுழியத்திற்கும் கீழ் இருக்கும். சுழியத்திற்கு கீழ்னா ஜீரோ டிகிரி, அதுக்கு கீழே இருக்குமா மைனஸ் டிகிரியில். உதடுகள் வெளி வெடித்து வலி தாங்க முடியாது. பனிப்புகை படர்ந்த மைதானத்தில் ஓடுவார்கள். மூன்று கல் தூரம் ஓடியதும் ஐந்து நிமிடங்கள் ஓய்வு. பிறகுதான் சிறப்பு பயிற்சிகள். அதை முடித்துக்கொண்டு அவசரமாக குளித்து தயாராகி வர வேண்டும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அப்போ வான்படை பிரிவில் சேருவதற்காக அந்த டோக்கியோ கேடட்ஸ்லாம் எப்படி போகிறாங்க போகிறாங்கங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. பர்மாவிலிருந்து காட்டு வழியாகவே போகிறாங்க. அங்கே சயாம் மரண ரயில் பாதையை, அது ஒரு மிகவும் கொடுமையான அந்த அந்த மரண ரயில் பாதையை கடந்து படகுல தப்பிச்சு போய் பழைய கப்பலில் ஏறி எப்படியோ சிக்கி தவித்து அந்த கியூசு அப்படிங்கிற தீவை போய் அடையிறாங்க இல்லையா? அதுக்கு அங்கே போய் அந்த பயிற்சியில் போய் அந்த நாற்பத்தஞ்சு பேரும் எப்படியெல்லாம் பயிற்சி பெற்றாங்கன்னா, ஐந்து மணிக்கு காலையில் எழுந்திருக்கணுமா. மூன்று கல் தூரம், கல் மூன்று கல் தூரம்னா அதிகப்படியான தூரம் அதுதான் இல்லையா? ஒரு மைல் ரெண்டு மைல் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த அளவு குறிப்பு தான் கல் என்பதும். அந்த மூன்று கல் தூரம் ஓட வேணும். அப்படி ஓடும்போது அங்கே இருக்கக்கூடிய தட்பவெப்பநிலை மைனஸ் டிகிரி, சுழியம்னா ஜீரோ சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் கீழே சுழியத்திற்கும் கீழே இருந்தால் மைனஸ் டிகிரியில் உதடுகள்லாம் வெடித்து வலி தாங்க முடியாது. பனி புகையாக இருக்கும், கண்ணில் வெறும் தெரியாது எதிரே யார் வராங்கன்னு கூட நம்ம கூட பார்த்துருப்போம் இல்லையா மார்கழி மாசமெல்லாம் அந்த மாதிரி. அப்படி மூன்று கல் தூரம் ஓடியதும் அஞ்சு நிமிஷம் தான் ஓய்வு ஓய்வு எடுக்க முடியும், ஐந்தே நிமிடங்கள். அதுக்கப்புறம் தான் சிறப்பு பயிற்சி எல்லாம் கொடுப்பாங்களாம். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உயிரை பணயம் வைத்து போராடியவர்கள் தான் என்ன செய்கிறாங்க, இந்த நம்ம நாட்டு விடுதலைக்கு தூண்களாக இருந்தவர்கள். இது இந்த பசும்பொன் மடலில் வந்திருக்கு. எப்போ வந்திருக்கு? ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதம் அந்த அந்த இதழில் வெளியான அந்த பகுதி உங்களுக்கு பாடத்தில் வச்சிருக்கிறாங்க.
அடுத்தது மகளிர் படை உருவாக்கம். இந்திய தேசிய இராணுவத்தில் ஜான்சி ராணி பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. இதன் தலைவர் டாக்டர் லட்சுமி. இப்படையில் தமிழ் பெண்கள் பெருமளவில் பங்கேற்றனர். இவர்களில் தலை சிறந்த தலைவர்களாக ஜானகி, ராஜாமணி முதலானோர் விளங்கினர். நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன் முதலான தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். சிறந்த வீரர்களை உருவாக்க நேதாஜி நாற்பத்தி ஐந்து இளைஞர்களை டோக்கியோ அனுப்பினார். அவர்களில் பெரும்பாலோர் தமிழர்கள். அதில் பயிற்சி பெற்றவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் கேப்டன் தாசன் ஆவார். அவர் பின்பு சுதந்திர இந்தியாவில் செசல்ஸ் நாட்டு தூதுவராக பணியாற்றினார். இரண்டாம் உலகப் போர்க்காலம். இந்த மகளிர் படை எப்படி உருவாக்குனதுங்கிறத பார்க்கலாம். இந்திய தேசிய இராணுவத்தில் ஜான்சி ராணி அப்படிங்கிற அவங்களுடைய பேரில் தான் பெண்கள் படை உருவாக்கப்பட்டுச்சாம். அதனுடைய தலைவராக இருந்தவர் லட்சுமி. இதில் நிறைய பேர்கள் பெண்கள் தமிழ் பெண்கள் தான் இருந்தாங்களாம். அதில் தலை சிறந்தவள் யாருன்னா தலை சிறந்த தலைவர்களாக இருந்தவர்கள் ஜானகி, ராஜாமணின்னு ரெண்டு பேர் தான் அந்த இந்திய தேசிய இராணுவத்தில் ஜான்சி ராணிங்கிற படைக்கு இருந்த சிறந்த தலைவர்கள் அவங்க. அப்புறம் நேதாஜி அமைத்த அந்த தற்காலிக அரசில் கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன் அந்த தமிழர்கள்லாம் அமைச்சர்களாக இருந்தார்கள் இருக்கிறாங்க. அவர் தற்காலிக அரசு மாதிரி உருவாக்கி கேப்டன் அவங்களெல்லாம் என்ன செய்றாங்க, அமைச்சர்களாக வைத்து சிறந்த வீரர்களை உருவாக்குவதற்காக அந்த நாற்பத்தி ஐந்து பேர் டோக்கியோக்கு அனுப்பினார் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த சசா மரண ரயில் பாதை வழியாகலாம் போனாங்கன்னு அந்த அவங்கெல்லாம் அதில் வந்து குறிப்பிடத்தக்கவர் வந்து கேப்டன் தாசன். அவர் தான் பின்னாடி சுதந்திரம், இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு செசல்ஸ் நாட்டு அந்த அதுக்கு தூதுவராக அவர் இருந்ததா சொல்றாங்க, பணியாற்றினார்னா. அடுத்தது பார்க்கலாம், இரண்டாம் உலகப் போர் காலம். இந்திய தேசிய இராணுவம் ஜப்பானிய இராணுவத்தோடு சேர்ந்து ஆங்கிலேயரோடு போரிட பர்மா வழியாக இந்தியா வர திட்டமிட்டது. தமிழ் மக்கள் துணையுடன் போராடிய நேதாஜியை கண்டு ஆங்கில பிரதமர் சர்ச்சில் கோபம் கொண்டார். மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். அதற்கு நேதாஜி, இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். அதாவது இந்த இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பானிய இராணுவத்தோட சேர்ந்து ஆங்கிலேயரோடு எதிர்த்து போரிடுவதற்காக என்ன செய்யறாங்களாங்க, இந்தியாவுக்கு வராங்களாம். யாரு? இந்திய தேசிய இராணுவம் ஜப்பானிய இராணுவத்தோட சேர்ந்து ஆங்கிலேயரோட போரிட போகுது. அதுக்கு பர்மா வழியா வருது. அப்படி தமிழ் மக்கள் துணையோடு போராடினாரு நேதாஜி. அதை பார்த்து ஆங்கில பிரதமர் சர்ச்சில் ரொம்ப கோபமா சொல்றாரு, மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் தான் நேதாஜியின் மூளையில கட்டியா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கா, மூளை கட்டிமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சொல்றாரு நேதாஜி, இந்த தமிழினம் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கட்டத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க நேதாஜியின் பொன்மொழி. அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த பகுதிக்கு போகலாம்.
அநீதிகளுக்கும் தவறான செயல்களுக்கும் மனம் ஒப்ப இடம் தருதல் மிகப்பெரிய குற்றமாகும். நீங்கள் நல்வாழ்வை தந்தே ஆக வேண்டும் என்பதுதான் காலத்தால் மறையாத சட்டமாகும். எந்த விலை கொடுத்தாவது சமத்துவத்திற்கு போராடுவதே மிகச்சிறந்த நற்குணமாகும். அது ஒரு பொன்மொழி. அடுத்தது, மனதை மலர வைக்கும் இளம் கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள். இது ரெண்டுமே நேதாஜியின் பொன்மொழி. சரி, அடுத்ததுக்குள்ள நம்ம போகலாம், அடுத்த பகுதிக்கு போகலாம். தெரிந்து தெளிவோம் பாருங்க, இன்னொரு நேதாஜியின் பொன்மொழி. விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலையுண்டு. அவற்றிற்கான விலை துன்பமும் தியாகமும் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நேதாஜியினுடைய இது. சரி, அடுத்த பேராக்கு போலாம். இரண்டாம் உலகப் போரில் பர்மாவில் நடந்த போர் மிகவும் கொடூரமானதாகும். இந்திய தேசிய இராணுவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பதினெட்டு அன்று ஆங்கிலேயரை வென்று இந்தியாவிற்குள் மணிப்பூர் பகுதியில் மொய்ராங் என்ற இடத்தில் மூவண்ண கொடியை ஏற்றியது. ஆனால் அமெரிக்கர்களும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து போரிட்டதால் இந்த வெற்றி நிலை பெற்று நீடிக்கவில்லை. இப்போரில் ஒரு லட்சம் இந்தியரும் ஜப்பானியரும் வீர மரணம் எய்தினர். மரணம் பெரிதன்று. இந்திய தேசிய இராணுவத்தைச் சேர்ந்த பதினெட்டு இளைஞர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் சென்னை சிறையில் தூக்கிலிடப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பதினெட்டே வயதான ராமு என்பவர் தூக்கிலிடப்பட்டார். அவர் தூக்கிலிடப்படுவதற்கு முதல் நாள் இரவு, நான் என் உயிரை கொடுப்பதற்காக கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை என்று கூறினார். மரண தண்டனை பெற்ற அப்துல் காதர் பின்வருமாறு கூறினார். வாழ்வின் பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலையை அடைவான். நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவினை போன்ற தியாகிகளின் முன் நாங்கள் மெழுகுவர்த்திதான். இந்தியாவிற்கு விடுதலை பெற்றுத் தந்ததில் இந்திய தேசிய இராணுவத்தினரின் பங்கு பங்கினை நாம் மறந்துவிட முடியாது. அவர்கள் தாயாக நலனுக்காக தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்தனர். இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழர்கள் பலர் வீர மரணத்தை தழுவினர். அவர்களின் வீரம் போற்றுதலுக்குரியது. தங்கள் இன்னுயிர் இழந்த முகம் தெரியாத தமிழர்களின் அர்ப்பணிப்பு உணர்வையும் அஞ்சாத வீரத்தையும் நாட்டுப்பற்றையும் என்றும் போற்றுவது நம் கடமையாகும். அதாவது இந்த இரண்டாவது உலகப் போர்ல பர்மாவோட சேர்ந்துட்டு ஆங்கிலேயர் கூட போர் செஞ்சாங்க இல்லையா? அப்ப நடந்த போர் மிகவும் மிக மிக கொடுமையானதுன்னு சொல்றாங்க. அது எங்க நடந்ததுன்னா, போரிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மார்ச் மாதம் பதினெட்டுல இந்தியாவிற்குள்ள மணிப்பூர் பகுதியில மூவண்ண கொடியை ஏத்திடுறாங்க, மொய்ராங்கிற பகுதியில. ஆனா அமெரிக்கர்களும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து சண்டை போட்டதுனால இந்த வெற்றி நிலைக்கவே இல்லை. இதுல ஒரு லட்சம் இந்தியரும் ஜப்பானியரும் வீர மனித மரணம் எய்தினாரா. எவ்வளோ கொடுமை இல்லையா இது? அது மட்டும் இல்லாம நம்ம சென்னை சிறையில இருந்த ஒரு பதினெட்டு இளைஞர்கள் தூக்கிலிடப்படுறாங்க. அங்க ராமுங்கிறவர் பதினெட்டே வயசான ராமு அங்க வந்து என்னோட உயிரை கொடுப்பதற்காக கொஞ்சம் கூட நான் கவலைப்படலை, ஏன்னா நான் கடவுளுக்கு எதிராக நான் ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்துல் காதர் என்ன சொல்கிறாரு, வாழ்வின் பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலை அடைவான். நாட்டிற்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கெல்லாம் முன்னாடி நாங்கள்லாம் சின்ன ஒரு மெழுகுவர்த்தி போன்றவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் இந்த இந்திய தேசிய இராணுவம் பாடுபட்டு இந்த நம்மளுக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததை என்னைக்கும் நாம் மறந்துவிட முடியாது, மறக்கவும் கூடாது. ஒரு தாய் போல நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்க்கைக்காக அவருடைய வாழ்க்கையை என்ன செய்கிறாங்க, தியாகம் செய்கிறாங்க. எவ்வளவோ பேர் இறந்து போகிறாங்க. அவர்களுடைய வீரத்தை இன்று வரையும் போற்றுதலுக்குரியது தான். அந்த வீரத்தையும் நாட்டுப்பன்றையும் நாம் என்னைக்கும் போற்றி வளர்ப்பு தான் நம்முடைய கடமை அப்படின்னு முடிக்கிறார். இந்த நூல் வெளி பாருங்க. பேராசிரியர் மா சு அண்ணாமலை எழுதிய கட்டுரை இது. இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்ற நூலுக்காக தமிழக அரசின் பரிசு பெற்றவர் இவர். இவர் தலைமையில் எடுக்கப்பட்ட குறும்படங்கள் சர்வதேச அளவில் பல பரிசுகள் பெற்றன. ஆக இந்த பாடம் இதோட முடியுது. அடுத்த பாடத்துல மீண்டும் சந்திக்கலாம்.